விருச்சிக ராசி வழிபட வேண்டிய சித்தர்.
விருச்சிக ராசிக்காரர்கள் ஒரு சித்தரால் காப்பாற்றுற மாதிரியே நமக்கு தெரியல. அவ்வளவு பிரச்சனைகள் இவங்க வாழ்க்கையில வருகிறது. நன்மை செய்யக்கூடிய சித்தராக கருவூரார் வருகிறார். வாழ்க்கையை செம்மையாக மாற்றிக் கொள்வதற்கு இவர்கள் வழிபட வேண்டிய சித்தர் அப்படின்னா, ஜாதகத்தை தாண்டி யார் அள்ளி கொடுக்கிறார்கள் அப்படின்னா அவருக்கு வந்து இந்த சித்தர் வழிபாடு அவருக்கு வந்து அள்ளி கொடுக்கும். உலகமே புரிந்து கொள்ளுங்கள், சித்தர்கள் வழியாகத்தான் நான் உங்களுக்கு ஒன்று கொடுப்பேன். கணவன் மனைவி பிரச்சனையா, இல்லற வாழ்க்கையில் ஏதேனும் இன்பம் இல்லையா, விருச்சிக ராசிக்காரர்கள்
சுகமே சொல்ல சாமி.
சுகமே சொல்க சாமி. உலகளாவிய bhakthi infinity நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய பொன்னான வணக்கங்கள்.
விருச்சிக ராசி வழிபட வேண்டிய சித்தர்.
வந்துட்டோம் சாமி, விருச்சிகம் வந்துட்டோம். காலப்புருஷ தத்துவப்படி 8வது ராசி மண்டலத்துக்கு வந்திருக்கோம். செவ்வாயை அதிபதியாக கொண்ட விருச்சிக ராசிக்காரர்கள் இவர்களுக்கு ஏற்படக்கூடிய நோய்கள், கடன் பிரச்சனைகள், உடல் நல பிரச்சனைகள், மனநல பிரச்சனைகள், குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், வண்டி வாகனத்தில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள், வாழ்க்கையை செம்மையாக மாற்றிக்கொள்வதற்கு இவர்கள் வழிபட வேண்டிய சித்தர் அப்படின்னா விருச்சிக ராசிக்கு மொத்தம் 3 சித்தர்கள் வருகிறார்கள். எல்லா ராசிக்கும் ஒரு சித்தர் சனதான் சொல்லிட்டு இருந்தீங்க, இவங்களுக்கு மட்டும் ஏன் சாமி 3 சித்தர் சொல்றீங்க, ஒருத்தரால இவங்களை காப்பாற்ற முடியாதா அப்படின்னா 3 சித்தர்களும் தான் இவர்களை காப்பாற்ற வேண்டும். விருச்சிக ராசிக்காரர்கள் ஒரு சித்தரால் காப்பாற்றுற மாதிரியே நமக்கு தெரியல, அவ்வளவு பிரச்சனைகள் இவங்க வாழ்க்கையில வருகிறது. ஆனா விருச்சிக ராசிக்காரர்கள் ஏதாவது ஒரு சித்தரை வணங்குவதில் சிறப்பான நபர்களாக இருக்கிறாங்க. நிறைய பேர் வந்து சித்தர்கள் வழிபாட்டுல இருக்கிறாங்க. நான் நிறைய விருச்சிக ராசிக்காரங்களா பார்த்திருக்கேன். பெரியவாவே விருச்சக அனுசம் இல்லையா, மகா பெரியவா காஞ்சி சங்கராச்சாரியார் மகா பெரியவாவே அனுஷ நட்சத்திரம். ஒரு சிலர் வந்து பாம்பன் சுவாமிகளை வணங்குவாங்க. நம்முடைய நண்பர் வம்சி ரெட்டி கூட விருச்சிக ராசி, அவரும் பாம்பன் சுவாமிகளோட டிவோட்டி. நிறைய வந்து பாம்பன் சுவாமிகளை வணங்குவது, நிறைய பேர் வந்து போகரை வணங்குவது, புலிப்பாணியை வணங்குவதுன்னு விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ஏதாவது ஒரு சித்தர் வந்து கனெக்ட் ஆயிடுவாங்க. கனெக்ட் ஆகலைன்னா இனிமே வந்து நீங்க கனெக்ட் பண்ணிக்கங்க. இந்த மாதிரி கனெக்ட் ஆனவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா ஜோடத்துல வந்து அவங்களுக்கு ஒரு சில இடத்துங்கள மோசமான நேரம் கூட நடந்துகிட்டு இருக்கும். இதுக்கு வந்து உதாரணமா நான் வம்சியவே சொல்றேன். அவருக்கு வந்து பாத்தீங்கன்னா சில நேரங்களில் வந்து ரொம்ப மோசமான நேரம் போயிட்டு இருக்கும். ஆனா 2 லாரி வாங்குவார், புதுசா 2 லாரி வாங்கியிருப்பார். எனக்கு ஒரே ஆச்சரியமா இருக்கும், என்னங்க 2 லாரி வாங்கியிருக்கீங்க அப்படின்னா. அப்ப ஜாதகத்தை நாங்க ரெண்டு பேரும் உட்காந்து டிஸ்கஸ் பண்ணுவோம். ஜாதகத்தை தாண்டி யார் அள்ளி கொடுக்கிறார்கள் அப்படின்னா அவருக்கு வந்து இந்த சித்தர் வழிபாடு அவருக்கு வந்து அள்ளி கொடுக்கும். அவரு என்கிட்ட சொன்னது இன்னும் எனக்கு நினைவில் இருக்கிறது. காலையில எந்திரிச்சு நான் வந்து பாம்பன் சுவாமிகளை வணங்காம எந்த வேலையும் செஞ்சதே கிடையாது. அவர் பாம்பன் சுவாமிகளோட பயங்கர டிவோட்டி. அதனால வந்து இந்த முருகன் சம்பந்தப்பட்ட சித்தர்கள் எல்லாம் நீங்க வணங்கலாம், யாரை வேணாலும் நீங்க வணங்கலாம். சித்தர்கள் அனைவருமே எல்லோருக்கும் நன்மை செய்வார்கள், இந்த ராசிக்கு தான் கிடையாது. ஆனா இருப்பினும் இந்த ராசிக்கு இந்த சித்தர் அதிகமாக நன்மை செய்வார் அப்படின்னு சொல்றதுல முதல்ல வந்து கருவூரார் வருகிறார். விருச்சிக ராசிக்கு நன்மை செய்யக்கூடிய சித்தராக கருவூரார் வருகிறார். கரூரை சொந்தமாக கொண்டதால் அவருக்கு வந்து கருவூரார் அப்படின்னு பேர். இவர் வந்து ராஜராஜ சுவாமியை மிரட்டினவர். ராஜராஜ சோழன் அங்கே எம்பெருமானுக்கு மிகப்பெரிய ஒரு கோவில், பெரு ஆவுடையார் கோவிலை கட்டி கொண்டிருக்கிறார். அந்த லிங்கத்தை வந்து அங்க பிரதிஷ்டை பண்ண முடியல. ஆவுடையில வந்து லிங்கம் வந்து உட்கார மாட்டேங்குது. அதுக்கு வந்து நிறைய விஷயங்கள்லாம் அங்க வரலாறுல நிறைய பதிவு பண்ணியிருக்காங்க. அதுல வந்து ஒரு ராட்சசி இருந்ததாகவும் அவர் வந்து தன்னுடைய தாம்பூலத்தை உமிழ்ந்து அந்த ராட்சசியை கொன்றதாகலாம் கருவூராய் பற்றி நிறைய சொல்கிறார்கள். ஆனா விஷயம் என்னன்னா, அந்த ஆவுடையில் லிங்கம் பொருந்தவில்லை. அதை வந்து காரணம், ஒரு குருநாதர் இல்லாமல் அந்த ஆலயத்தை கட்டி கொண்டிருக்கிறார் ராஜராஜ சோழர். அதை உணர்த்துவதற்காக சிவபெருமான் கருவூராரை தேடி அலைய வைக்கிறார். நீ வந்து இதை என்ன பண்றது, ஏன்னா இவ்வளவு பெரிய கோயில் கட்டுறோம், கோயில்ல வந்து லிங்கம் செட் ஆக மாட்டேங்குது, இல்லை லிங்கத்தை வைக்க முடியல, பிரதிஷ்டை பண்ண முடியல. ராஜாவுக்கு ஒரு வருத்தம் இருக்கும்ல, நம்ம ஏதாவது இதோட நின்றுமோ, சிவபெருமானுக்கு ஏதாவது தப்பு பண்ணிட்டோமோ, நம்ம ஏதாவது தெய்வ குத்தம் பண்ணிட்டோமோ, ஏதோ ஆயிடுச்சு போல இருக்கு. எல்லாருக்கும் தோன்றதான இது. சாதாரணமா ஒரு தேங்காய் அழுகி போனாலே நம்மளால பொறுத்துக்க முடியல. ஒரு கோயில்ல போய் ஒரு காலை இடிச்சுக்கிட்டோம்னா நம்மளால பொறுக்க முடியல. செருப்பு காணாம போச்சுன்னா தெய்வ குத்தம்ன்றானே நம்மாலு. கோயிலுக்கு வெளியில இருந்த செருப்பு காணாம போயிடுச்சுன்னா ஐயோ தெய்வ குத்தம் ஆயிடுச்சுன்றான். லிங்கத்தையே வைக்க போனா அவருக்கு ஏதோ ஒரு கவலை வந்திருக்கும் இல்லையா? இந்த கவலையை போக்குகின்ற நபரை தேடிக்கொண்டிருக்கிறார். அப்பதான் கரூராரை பற்றி கேள்விப்படுகிறார். ரொம்ப முரட்டு சித்தரா இருந்திருக்கிறார், சாதாரணப்பட்ட ஆள்லாம் கிடையாது. பல ஒரே நேரத்துல 3 இடத்துல எல்லாம் உட்கார்ந்து இருந்திருக்கார், பல ரூபங்களை பெற்றிருக்கிறார். நீங்க வந்து சாதாரணமான ஆளாம் கிடையாது. ஒரே ஊர்ல ஒரே நேரத்துல 3 இடத்துல உட்கார்ந்து இருந்த வல்லமை பெற்றவராக கருவூரார் இருந்திருக்கிறார். கருவூராரை பற்றி கேள்விப்பட்டு அவரை போய் ராஜராஜன் போய் நேர்ல போய் கூப்பிடுறாரு. ஐயா, இந்த மாதிரி நான் ஒரு சிவன் கோயில் கட்டிட்டு இருக்கேன், இந்த மாதிரி லிங்கம் வந்து இப்படி ஆக மாட்டேங்குது, வாங்க அப்படின்னு உடனே பல்லாக்கில் வைத்து இவரை அழைத்து வந்திருக்கிறார்கள். ராஜராஜ சோழன் பல்லாக்குன்னா அவனே பெரிய மிகப்பெரிய ராஜா. ஆனா அவன் வந்து தன்னுடைய குருநாதரை எப்படி அழைத்து வர வேண்டும் தெரிஞ்சிருக்க, அன்னைக்கு குருநாதருக்கு என்ன மரியாதை கொடுக்கணும்னு பல்லாக்கு வைத்து அழைத்து வருகிறான். அவர் வந்துதான் அந்த லிங்கத்தை அங்கே பிரதிஷ்டை செய்கிறார். இப்போ பாத்தீங்கன்னா கருவூரார் சன்னதி தஞ்சை பெரிய கோயில்ல அங்கே பின்பாக இருக்கிறது. நீங்க வந்து பார்க்கலாம். அவர் அங்கேயே ஜீவசமாதி அடைந்தார் என்ற ஒரு சில வரலாறுகள் சொல்கிறது. வேறு வேறு இடத்துல அவர் வந்து ஜீவசமாதி ஆனார் அப்படிங்கிறதெல்லாம் சொல்லுது. இவர் வந்து என்னன்னா ரொம்ப டென்ஷன் பார்ட்டியா வாழ்ந்திருக்காரு. விருச்சிக ராசிக்காரங்களே பேசிக்க டென்ஷன் பார்ட்டிங்க தான். இவர் அநேகமா விருச்சிக ராசி தான் நினைக்கிறேன். சோ இவர் எப்படி டென்ஷன் பார்ட்டியா வாழ்ந்திருக்காருன்னா, திருநெல்வேலி போயிருக்காரு. திருநெல்வேலியில நெய்வேத்திய டைம் நம்மளால நல்லா எப்ப சாப்பிட்டுக்கிட்டு இருக்க, ஊர்ல இருக்கிற பிரச்சனை எல்லாம் கேட்டு அப்பதான் அவர் சாப்பிட போயிருக்காரு. நம்மளால போய் நெல்லையப்பா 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 அப்படின்னு இருக்காரு. சிவபெருமான் சத்தமே போடல. ஓ, உள்ள இல்லையா நீ, கடவுளே இல்லாத கோயில் இருக்கியா, எல்லாம் எருக்கம் செடியாக முளைக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு சாபம் விட்டு கிளம்பிடுறாரு. சிவபெருமான் சாப்பிட்டு திரையை வளர்க்குனா பூரா கோயில் பூரா எருக்கஞ்செடியாக முளைத்திருக்கிறது. அட என்னடா கொடுமை அது, யாரா நம்மளை கூப்பிட்டது அப்படின்னு சொல்லி உடனே சிவபெருமான் பார்த்துட்டு ஊருக்கு வெளியில வந்த கிட்டத்தட்ட தாமிரபரணி ஆத்துக்கிட்ட நம்மளுடைய கருவூராரை போய் வழிமறித்து காட்சி கொடுத்து, யோ சாப்பிட்டுட்டு இருக்கும்போது வந்து கூப்பிட்டதே முத தப்பு, நீ வந்து சாப்பாடு கொடுக்குறியா, நீ முதல்ல ரிட்டர்ன் வாயா கோயிலுக்கு அப்படின்னு கோயிலுக்கு கூட்டிட்டு போய் கோயிலுக்கு அவர் போய் அவருடைய சித்தால அவர் பாதம் பட்ட பிறகு அந்த செடிகள் எல்லாம் காணாமல் போனது அப்படின்னு ஒரு வரலாறு நெல்லையப்பர் கோயில்ல இருக்கு. சிவபெருமானியே மிரட்டிருக்காருன்னா இந்த ஆள் எப்பேற்பட்ட ஆளா இருப்பார். நீங்க நம்மளாம் கோச்சிட்டு போனா சிவபெருமான் வந்து நம்மளை கூப்பிடுவாருன்னு நினைக்கிறீங்களா? ஏன்னு கேட்டீங்கன்னா நம்ம அப்படி நம்ம என்ன சிவபெருமான் மேலே 24 மணி நேரம் கவனமா இருக்கோம். நம்ம வேலையெல்லாம் எதுவும் இல்லை, நமக்கு ஏதாவது கஷ்டம் வந்துருச்சுன்னா போய் அவரை கும்பிடுறதுக்கு போறோம். That's all, அவ்வளவுதான். நீங்க வந்து இறைவனை வணங்குவது என்னுடைய பிரதான வேலையாக நான் எடுத்துக்கொள்வதில்லை. என்னோட வேலையெல்லாம் முடிச்சுட்டு கொஞ்சம் ஓய்வு நேரம் கிடைச்சா, ஏதோ ஒரு சஷ்டி வந்தா, ஒரு பிரதோஷம் வந்தா, ஏதோ யாராவது வேலை இல்லைன்னா போய் கும்பிட்டு வருவோமே, இப்ப என்னத்தை போய் என்னைக்காவது ஒரு நாளைக்கு அப்படி போயிட்டு வருவோமே, அப்படித்தான் நாம் இறைவனை தேடுகிறோமே தவிர அவர்கள் 24 மணி நேரமும் இறைவனை வாழ்ந்திருக்கிறார்கள். அதனாலதான் சிவபெருமான் நினைச்சா அந்த செடியெல்லாம் காணாம பிடிக்க முடியாதா? முடியும். ஆனால் வந்தவன் யார்? வந்தவன் கரூரர். அவருடைய அம்சம். அப்ப அவர் என்னன்னா நம்ம அம்சம் நம்ம கிட்ட கோச்சிட்டு போறதா? இப்ப என் பையன் என்கிட்ட கோச்சிட்டு போனா என்ன பண்ண, போய் கூப்பிடுவோனா இல்லையா? அந்த மாதிரி சிவபெருமான் போய் கூப்பிட்டு இருக்காருன்னா அந்த சக்தி எப்பேற்பட்ட ஆன்மாவாக இருந்திருக்கும். திருவிடைமருதூர் போறார், அங்க ஒரு நதி ஓடிக்கொண்டிருக்கிறது. நதியில வந்து வெள்ளம் அதிகம். அப்படி திரும்பி அப்படி சிவபெருமானை கூப்பிடுறார். பார்த்தாராம், இவன் கூப்பிட்டு நம்ம திரும்பி பார்க்கலன்னா பைபிள் கோச்சுக்கன்னு சொல்லி தலையை சாச்சி இங்கதான்ப்பா இருக்கேன் வாப்பா அப்படின்னாராம். வெள்ளம் உடனே அவருக்கு வழிவிட்டு அவர் உள்ளே போய் சாமி கும்பிட்டு இருக்கார். இன்னைக்கும் திருவிடைமருதூர் மகாலிங்க சுவாமி ஒரு பக்கம் தலை சாய்ந்தபடி இருப்பதற்கு இதுதான் காரணம் என்று சொல்கிறார்கள். அந்த அளவுக்கு வந்து ஒரு சிறப்பான ஒரு சித்தராக வாழ்ந்திருக்கிறார். எந்த அளவுக்கு இறைபக்தி இருந்தால் இறைவன் இப்படியெல்லாம் வந்து தலை சாய்த்து காட்சி கொடுக்கிறார், வந்து போய் தடுக்கிறார். இதுல ஸ்ரீரங்கம் வர்றார், அரங்கநாத பெருமானை வழிபடுகிறார். அங்கே வந்து ஒரு பொண்ணு வந்து தன்னை சிஷ்யா ஏத்துக்க சொல்லுது. ஒரு பொண்ணு, ஒரு வயசு பொண்ணு, தேவதாசி குலம், கோயில்ல இருந்தவங்க தாசின்னு சொல்லுவாங்க. தேவதாசி குலத்தை சேர்ந்த ஒரு பொண்ணு வந்து தன்னை சீடனா ஏத்துங்கய்யா அப்படின்னு. அந்த அம்மா வந்து அரங்கன் மேல அவ்வளவு பாசம், அவ்வளவு காதல். உடனே இந்த அம்மா வந்து டெய்லியும் போய் ஒரு பணிவிடை பண்றாங்க. போய் அந்த எல்லாம் கூட்டி சுத்தம் பண்ணி தங்கி இருக்கிற இடத்துல சமைச்சு சமைச்சு வச்சுட்டு இந்த அம்மா கோயிலுக்கு வந்துருது போல. ஒரு நாள் வந்து இவர் வந்து வாமா நான் உனக்கு ஒரு பரிசு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாலை எடுத்து கையில கொடுக்குறாரு. இந்த அம்மா அந்த மாலையை வாங்கி போட்டுக்கிறாங்க. வீட்டுல போய் தூங்கிடுறாங்க. நைட்டு வந்து காவலர்கள் கதவை தட்டுகிறார்கள். என்னன்னு பார்த்தா கோயில்ல இருக்கிற எல்லாத்தையும் செக் பண்றாங்க. அரங்கன் கழுத்துல இருந்த மாலை காணாமல் போய்விட்டது. என்னடா இது பார்த்தா இந்த அம்மா கழுத்துல இருக்கு. ஒரு தேவதாசி பொண்ணு கழுத்துல அரங்கன் கழுத்துல இருந்த மாலை எப்படி வந்தது? என்ன திருடி போட்டு வந்துட்டு அவ்வளவுதானே, நட்டா போலாம் அப்படின்னு சொல்லி ராஜா கிட்ட கூப்பிட, ஐயா இல்லைங்க கருவூரார் தான் எனக்கு கொடுத்தாரு அப்படின்னு. கருவூரார் உனக்கு எப்படி கொடுத்தாரு? அந்த ஆள் திருடி ஓன்ட்ட கொடுத்தாரா அப்படிங்கும் போது கூப்பிட அந்த ஆள் அப்படின்னா கண்ணை மூடி குருவே அப்படின்ச்சா. அடுத்த செகண்ட் அங்க வந்து இருக்காரு. என்னம்மா அப்படின்னு. அதான் குருநாதர். கண்ணை மூடி குருநாதா அப்படின்னா குருநாதர் அங்கே அருள் இருக்க வேண்டும். அப்போ அந்த அம்மா ஏப்பா கைது பண்றீங்க, அரங்கன் தான்ப்பா கொடுக்க சொன்னா, அதனாலதான் நான் வாங்கி கொடுத்தேன், என்னப்பா பிரச்சனை உங்களுக்கு அப்படின்னு. ஏ நீ வந்து மாலையை திருடி அந்த அம்மாவை கொடுத்ததும் இல்லாம நீ வந்து ரங்கநாதர் கொடுத்தான்னு போய் சொல்றியா, வா போலாம் ராஜா கிட்ட அப்படின்னு சொல்லி அழைச்சிட்டு போயிடுறாங்க. அங்க போய் ராஜா கிட்ட போய் ஒரு பெரிய விசாரணை நடக்கிறது. அப்போ அங்கதான் ஒரு விஷயத்த சொல்றாரு. இந்த அம்மா வந்து டெய்லியும் வந்து ரங்கநாதர் மீது இருக்கிற காதல்ல வெளியிலேயே சொல்லாம இந்த அம்மா மனசுக்குள்ளேயே பாட்டு பாடி ரங்கநாதரை வழிபட்டு கொண்டிருக்கிறது. ரங்கநாதர் கருவூராரை கூப்பிட்டு அந்த அந்த பொண்ணு நல்லா பாடுது, இந்தா இந்த மாலையை நான் கொடுத்தேன்னு சொல்லி அந்த பொண்ணை கொடுத்துரு. நேரடியாக ரங்கநாதனே கொடுத்திருக்கலாம். ஏன் கருவூரார்ட்ட கொடுக்கிறார் அப்படின்னா, உலகமே புரிந்து கொள்ளுங்கள், சித்தர்கள் வழியாகத்தான் நான் உங்களுக்கு ஒன்று கொடுப்பேன் அப்படின்னு இறைவன் நமக்கு அங்கே ஒரு செய்தி சொல்கிறான். அந்த செய்தி தான் அதுக்குள்ள இருக்கு. ரங்கநாதர்கிட்ட கொடுத்து அந்த மாலையை கொடுக்க சொல்றாங்க. அந்த ரங்கநாதர் கொடுத்து கருவூரார்ட்ட கொடுத்து அந்த மாலையை கொடுக்க சொல்றாங்க. அது வந்து வந்துருச்சு. இப்போ அரசன் விசாரணையில் இருக்கும் பொழுது, சரி வாங்க போய் ரங்கநாதர்ட்டே கேட்டுருவான் அப்படிங்கிறாரு. இது ரங்கநாதர்ட்ட கேட்டுருவோமா? ரங்கநாதரே சொல்லு, ஓ அவர் தயா கொடுத்தாரு வாயா போலாம் அப்படின்னு சொல்லி ரங்கநாதர் அழைச்சிட்டு போயிடுறாரு. நேரா போய் கதவு திறங்கயா அப்படின்னு. எப்போ நைட்டு 10 மணிக்கு போய் கதவெல்லாம் திறந்து உடனே ரங்கனா என்னன்னு சொல்லப்பாங்க அப்படின்னு ஒரு உரிமையா நண்பர் வீட்டுக்கு போக இல்லையா, போய் ஏப்பா என்னன்னு கொஞ்சம் சொல்லப்பா அப்படிங்கிற மாதிரி போய், ஏப்பா ரங்கா கொஞ்சம் கண்ணை முழிச்சது என்னன்னு சொல்லப்பா அப்படின்னு உடனே அசரீரி கேட்டுதான், யாமே கொடுத்தோம், அவள் மீது உள்ள பாசத்தால், அவள் என் மீது வைத்திருந்த அன்பால், தாசி குலத்தை சேர்ந்தவள் என்றாலும் அன்பு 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 என் மீது உயிராக இருக்கிறாள், அவளுக்கு ஏதாவது ஒன்று கொடுக்க வேண்டும் என தோன்றியது, அதனால்தான் இந்த மாலையை கழட்டி கருவூராரிடம் கொடுத்து அந்த பெண்ணிடம் கொடுக்க சொன்னேன் அப்படின்னு ரங்கநாதரே சொல்லியிருக்காரு. இதை வந்து பதிவு பண்ணியிருக்காங்க புத்தகத்துல. அப்படியே எல்லாம் ஆடி போயிட்டாங்களாம், பயங்கரமா ஆடி போய் தெரியாம பண்ணிட்டேன் சாமி அப்படின்னு சொல்லி. அப்புறம் ஸ்ரீரங்கத்துல வாழ்ந்துகிட்டு இருக்காரு. அங்க இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் இவரை பிடிக்கல. இவர் வந்து பயங்கரமான சித்து வேலை பண்றாரு, சில நேரத்துல பார்த்தா அப்படி தள்ளாடி தள்ளாடி நடக்கிறாரு, போதை போட்டா மாதிரி நடக்கிறாரு. அப்புறம் ஒரு பேச்சு நடக்குது, இவர் மாமிசம் எல்லாம் சாப்பிட்டுக்கிட்டு இருக்காரு, மாமிசம் எல்லாம் நல்லா சாப்பிடுறாரு, ரொம்ப ரவுடி சாமியார் போல இருக்கு இவரு அப்படின்லாம் நிறைய ரூமர் கிளம்புது. அப்புறம் ஒரு நாள் என்ன பண்றாங்க, சரி என்ன இருந்தாலும் சரி ரொம்ப ஆச்சாரமான இடத்துல போய் ஒரு அபச்சாரமான ஆள் இருக்கப்படாது அப்படின்னு சொல்லி வீட்டுல கொண்டு போய் கொஞ்சம் மாமிசத்தையும் கொஞ்சம் மதுவையும் வச்சுட்டு அரசர்கிட்ட போய் கம்ப்ளைண்ட் பண்றாங்க. அரசு, இந்த மாதிரி வந்து கருவூரார் வந்து நிறைய மாமிசம்லாம் சாப்பிடுறாரு, மது குடிக்கிறாரு, நம்ம ரொம்ப எல்லாரும் ஆச்சாரமா இருக்கிறோம், ரொம்ப அபச்சாரமா நடந்துக்கிறாரு, அதனால முதல்ல இவரை வந்து நம்ம இந்த ஊரை விட்டு அனுப்பிச்சிடணும் அப்படிங்கும் போது அரசு வந்து சரி கருவூரார் அப்படிப்பட்ட ஆளும் இல்லை, அவர் மிகப்பெரிய சித்தர், அரங்கனே வந்து பேசியிருக்கான் அவருக்காக, நீங்க வந்து சாதாரண ஆளா இருந்தா ரங்கநாதர் வந்து பேசுவாரா நினைச்சு பாருங்க. ரங்கநாதர் கோயில்ல இருக்கிற ஐயர் பேசுறதே நமக்கு பெரிய விஷயமா இருக்குது, ரங்கநாதரே வந்து பேசுறது எவ்வளவு பெரிய விஷயம். அப்புறம் சரி ராஜாவுக்கு இவங்க சொல்றது இத்தனை பேர் ஒண்ணு சேர்ந்து வந்திருக்காங்களே, இவங்களும் போய் சொல்ற மாதிரி தெரியலையே, சரி செக் பண்ணிடுவோம் அப்படின்னு நேரா கருவூரார் வீடு குடிசைக்கு போயிருக்காங்க. கருவூரார் போயிட்டு என்னப்பா அப்படின்னு கேட்கிறாரு. உங்க குடிசையை சோதனை போட வேண்டும். ஏன்னா பரதேசி குடிசையில என்னையா இருக்கும் போது, சரி போய் சோதனை போடுங்க போங்க. அவர் உள்ள போய் கொஞ்சம் மாமிசம் மதுவெல்லாம் எடுத்துட்டு வெளியே வர்றாங்க. கருவூரார் தன்னுடைய ஞான திசையில் தெரிந்து கொள்கிறார். ஓ இதுதான் பண்ணீங்களா அப்படின்னு அரசன் பார்த்தவொன்னு கேட்கிறான்.
ஐயா என்னங்கய்யா இது அப்படின்னு. அப்படியா பாரு, இப்ப என்ன நீ சோதனை போட்ட, நான் ஒத்துக்கிட்டேன், சரி ஓகே, மது இருக்கு மாமிசம் இருக்கு, என்னோட தனிப்பட்ட பிரியம், நான் என் தனிப்பட்ட வாழ்க்கை நான் எப்படி வேண்டுமானாலும் வாழ்வேன், அதுல வந்து உனக்கு அதனால எந்த நட்டமும் இல்லை. இப்ப என்ன எவன் சோதனை போட சொன்னானோ அத்தனை பேர்த்து வீட்டு இப்ப நீ சோதனை போடணும் அப்படின்னு. ஏங்க கம்ப்ளைண்ட் அவங்க கொடுத்துருக்காங்க, உங்களை செக் பண்ண வந்தா நீங்க கையும் களவுமா பிடிபட்டீங்க, அப்புறம் என்ன? இங்க பாரு அதெல்லாம் பேசக்கூடாது, நீ வீட்டுக்கு வந்த சோதனை போடணும்னா நான் விட்டுட்டேன், என் வீட்டுக்குள்ள வந்து சோதனை போட்டது முதல்ல தப்பு. ஏன்னா அரச பொருள் ஏதாவது திருடி இருந்தா நீ வந்து சோதனை போடலாம், என்ன வேணா பண்ணலாம். நான் என் தனிப்பட்ட வாழ்க்கை நான் எப்படி வேணா வாழ்வேன், அது எனக்கும் இறைவனுக்கும் உண்டானது. நான் இப்படித்தான் இருக்கணும், நீ எல்லாம் எனக்கு ஆர்டர் போடக்கூடாது. யாரும் யாருக்கு ஆர்டர் போட முடியாது. அரசன் போய் நீ இப்படித்தான் வாழணும்னு ஒரு குடிமகனுக்கு ஆர்டர் எல்லாம் போட முடியாது. கருவூரார் தெளிவா பேசியிருக்காரு. பார், நான் இப்படித்தான் வாழணும், நீ எனக்கு ஆர்டர் எல்லாம் போடக்கூடாது. இது எனக்கும் சிவபெருமானுக்கும் உள்ள பிரச்சனை, நாங்க பேசி தீர்த்துக்கிறோம். எனக்கும் ரங்கநாதருக்கும் உள்ள பிரச்சனை, நாங்க பேசி தீர்த்துக்கிறோம். இப்ப எவன் என்ன சோதனை போட சொன்னானோ அவன் வீட்டுல அப்ப நீ சோதனை போடுற, போடலன்னா அவங்க அத்தனை பேத்தையும் சபிச்சிடும் அப்படிங்கிறது. போய் பார்த்தா ஒவ்வொரு வீட்லயும் மாமிசமும் மதுவும் இருக்கு. எல்லாம் எடுத்து வெளியில வந்து அத்தனை பேரும் குற்றவாளிகள். இப்ப சொல்லு யாரு குற்றவாளி அப்படின்னு. அப்போதான் இவருக்கு மன்னருக்கு புரியுது, ஓ திட்டமிட்டு இவரை மாட்டை விற்க போய் நம்ம பயில இவனுக்கு சிக்கனதும் இல்லாம நம்மளையும் சேர்த்து கோர்த்து விட்டு போயிட்டாரு, ஆனா இவ்வளவு பெரிய வேலையா பார்த்து விட்டீங்களப்பா அப்படின்னு உடனே மண்டியிட்டு மன்னர் கருவூராரிடம் மன்னிப்பு கேட்கிறார். அப்பதான் கருவூரார் சொன்னார், எப்ப என் மீது சந்தேகப்பட்டு விட்டீர்களோ இதற்கு மீது இந்த ஊரில் இருப்பது சரியாக வராது அப்படின்னு நேரா போய் ரங்கநாதரிடம் போய் உள்ள பூந்துட்டார். உள்ள பூந்தார், வெளியே வந்திருப்பார். பல இடங்கள்ல வந்து அவர் ஜீவசமாதி அடைந்ததாக வரலாறு இருக்கிறது. ஆனா ரங்கநாதரிடம் அவர் உள்ளே சென்று ஒளியாக மாறினார் அப்படிங்கிறதும் வரலாறு பேசப்படுகிறது. அந்த பொண்ணு பேரு அரவஞ்சி, அந்த தாசி பேரு அரவஞ்சிங்கிற வரைக்கும் பதிவு பண்ணியிருக்காங்க. அவர் வந்து அரங்கநாதரிடம் 1 2.5 கலந்திருக்கிறார். விருச்சிக ராசிக்காரர்கள் ஸ்ரீரங்கம் பெருமாளை போய் வழிபட்டு வர்றது, அங்க இருக்கக்கூடிய சித்தர் கருவூரார வழிபடுறது மிக சிறப்பு. தஞ்சை பெரிய கோயில்ல போய் வழிபாடு பண்றது சிறப்பு. அங்கே அவர் ஜீவசமாதி அடைந்ததாகவும் வரலாறு இருக்கிறது. சோ ஒருவர் எத்தனை உடலாக வேண்டுமானாலும் மாறலாம். அங்கேயும் போய் அவரை கும்பிடுங்க. எங்கு வந்து காப்பாற்றினால் என்ன, அவன் வந்து காப்பாற்றினால் போதாதா? இந்த உருவத்தில் தான் வர வேண்டும், இந்த இடத்தில் தான் வர வேண்டும், இப்படித்தான் வர வேண்டும்னு விதி நமக்கு என்னையா? எப்படி வந்து காப்பாத்துனா என்ன, எப்படி வந்தா என்ன, நம்மளை காப்பாத்துனா சரி, அவ்வளவுதான். அவர் எந்த உருவமாக இருந்தார் என்ன, சித்தர்கள் நம்மோடு ஒரே உருவமாக வருவார்கள், நமக்கு முன்பாக வழிபட்டு கொண்டிருப்பார்கள், நம்மோடு உட்கார்ந்து பிரசாதம் சாப்பிடுவார்கள், பிரசாதம் கவுண்டர்ல இருப்பாங்க, அங்கே கோயிலில் பள்ளியாக இருப்பார்கள், அங்கே மயிலாக இருப்பார்கள், அங்கே மாடாக இருப்பார்கள், அங்கே தேனியாக இருப்பார்கள், மலராக இருப்பார்கள், மலராகவும் அவரே இருப்பார்கள், தேனியாகவும் அவரே இருப்பார்கள், வண்டாகவும் அவங்களே இருப்பாங்க. மூணும் அவங்களாவே இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள்லாம் இருக்கு. நம்முடைய பூனை கண்களுக்கு தான் அது தெரியாது, ஞான கண்களுக்கு எல்லாமே தெரியும். ஒரு சில நேரங்கள்ல சித்தர்கள் நம்மளோட வழிபாடு செய்ய வருவாங்க. ஏய் நம்ம பையப்பா போய் சாமி கும்பிட்டோம்ல, நம்ம என்ன பண்ணுவாங்க, போய் தேவையில்லாத பேச்சுக்கள், கோயில்ல போய் ரீல்ஸ் பாக்குறது, கோயில்ல போய் தேவையில்லாம ஃபேஸ்புக் நோண்டிக்கிட்டு இருக்கிறது, கோயிலுக்கு போகும்போது வெறுங்கையை வீசிட்டு போறது, இந்த மாதிரிலாம் போகும்போது அவர்கள் நம்மை வெறுத்து விடுகிறார்கள். இவன் கூட போய் சாமி கும்பிடலான்னு பார்த்தா இவன் ஒண்ணுக்கு ஆகாதவன் போல இருக்கு பாரு போல.
கோயிலுக்குள்ள போகும்போது இறை சிந்தனையோடு போங்க. நீங்க என்ன சாப்பிடுறீங்க என்ன சாப்பிடுறீங்கன்னா இறைவன் கேட்கறது இல்ல. சைவம் சாப்பிட்றோம் தான் கோயிலுக்குள்ள வரணும்னு சொன்னா நீங்க வந்து நிறைய பேர் கோயிலுக்குள்ளே போக முடியாது. ஆனா நீங்க சைவம் சாப்பிடுறீங்களா அசைவம் சாப்பிடுறீங்களா அதெல்லாம் இறைவனுக்கு தேவையில்லை. அது உங்களுக்கும் இறைவனுக்கும் தனிப்பட்ட விஷயம். கோயிலுக்குள்ள போகும்போது அந்த சிந்தனையோடு போங்க, இறை சிந்தனையோடு போங்க. அங்க போய் மற்ற மறை சிந்தனையோடு போகாதீர்கள், இறை சிந்தனையோடு போங்க. நீங்க இறைவனை பார்க்க போறீங்க. அங்கே உங்களுக்காகவே படுத்திருக்கிறான் அரங்கநாதன், அப்படியே பொன்னார் மேனியன் பவளவாய் செங்கன். நினைச்சு பாருங்க, பச்சைமால் மலை போல் மேனி பவளவாய் செங்கன். நீங்க சாதாரணப்பட்டாலாம் கிடையாது, நீங்க பச்சைமா மலை போல் இருந்ததா அந்த மேனி. நினைச்சு பாருங்க, நாராயணனே நமக்கே பறை தருவான். போய் வேண்டுங்க, நாராயணா கோவிந்தா கோபாலா சந்தான கிருஷ்ணா, போய் கும்பிடுங்க அவனை. கிருஷ்ணா கோவிந்தா நந்தகோபாலா அப்படின்னு சொல்லி அவனை வந்து வார்த்தைகளால் மனம் உருகி அப்படியே உள்ள இருந்து வரணும். கோபீச்சன வல்லபாய நந்தகோப குமாராய தேவகி நந்தனாய கோவிந்தாய நமோ நமோ அப்படின்னு சொல்லி போய் கும்பிடுங்க அவனை. நல்லபடியாக நமக்கு வாயில கோவிந்தானே வரமாட்டேங்குதே. கோவிந்தான்னு நீங்க கூப்பிட்டா பெருமாள் எந்திரிச்சு வந்துடணும். அதான் விஷயமே. கரூரை கூப்பிட்டா வந்தார்ல அவரு, நம்ம கூப்பிட்டாலும் அவர் வரணும். வர்ற அளவுக்கு அவன் மீது நாம் பக்தியாக இருக்க வேண்டும். அது ரொம்ப முக்கியமான விஷயம். இந்த அடுத்ததாக அகப்பை சித்தர். இவர் வந்து பாத்தீங்கன்னா திருவையாறுல இவருடைய சமாதி இருக்கிறது. இவரை பத்தி பெருசா இவர் வாழ்ந்த வரலாறு எதுவும் பெருசா இல்லை. ஆனா திருவையாறுல இருக்கிற கோயில்ல இவருடைய ஜீவ சமாதி இருப்பதாக வரலாறு. அவரையும் போய் வழிபட்டுவாங்க. என்னன்னா உள்ளத்துல இருக்கக்கூடிய அகத்தில் இருக்கக்கூடிய பேயை விரட்ட வேண்டும் அப்படின்னு அவர் நிறைய பாடல்கள், அவருடைய பாடல்கள் எல்லாம் அகப்பை அப்படின்னு முடிவடைகிறது. உள்ளத்துல ஒரு பேய் இருக்கிறது, அந்த உள்ளத்துல இருக்கக்கூடிய பேயை விரட்டி விட்டால் இறைவன் வந்து குடியேறுவான் அப்படிங்கிறது அவருடைய விஷயம். திருவையாறு கோயில்ல அவரை போய் வழிபடுங்க. வைத்தீஸ்வரன் கோயில்ல இருக்கக்கூடிய தன்வந்திரி பகவான், அவர் தான் மருத்துவத்துக்கெல்லாம் கடவுள். அவரும் ஒரு சித்தர் பெருமானாகவே இங்கே வாழ்ந்திருக்கிறார். தன்வந்திரி பகவானுடைய சந்நிதி அங்கே முத்துக்குமார சுவாமிக்கு கீழே இருக்கிறது. அவரையும் போய் வழிபட்டுவாங்க. நீங்க இதுல 3 பேர்ல யாரை கும்பிட்டாலும் வாழ்க்கை வளம் பெறும். ஆனா 3 பேரையும் கும்பிட்டீங்கன்னா மிகப்பெரிய வளமே பெறும்.
எந்த நாள்ல வணங்கணும், எப்படி வணங்கணும்?
இவங்க வந்து சாமி அவங்களுடைய நட்சத்திரத்தன்னைக்கு போலாம். விசாகம்னா விசாகம், கேட்டைனா கேட்டை, அனுஷம்னா அனுஷம். அவங்களுடைய நட்சத்திரத்தன்னைக்கு போய் 365 திரிகள் ஒன்றாக இருக்கும். ஒரு அகல் விளக்கு ஒன்று வாங்கி வச்சு, பெரிய அகல் விளக்கு, அந்த திரி பிடிக்கிற மாதிரி ஒரு அகல் விளக்கு. இங்க வந்து நீங்க ஸ்ரீரங்கம் போனீங்கன்னா நெய் போட்டுங்க, தஞ்சை பெரிய கோயில் போட்டு போனீங்க அப்படின்னா இது இழுப்பெண்ணெய் போட்டுங்க, முத்துக்குமார சுவாமிக்கும் இழுப்பெண்ணெய் போட்டுங்க, திருவையாறு போனீங்க அப்படின்னா அங்கேயும் இழுப்பெண்ணெய் போட்டுக்கலாம். ஸோ இதுல வந்து இது வந்து வெள்ளை திரியா தான் கிடைக்கும். இந்த 365 திரிகளை ஒன்றாக கட்டி அந்த திரியை வந்து எண்ணெய் ஊற்றி அல்லது நெய் ஊற்றி அங்க வந்து தீபம் போட்டு வழிபாடு செய்யுங்கள். கண்ணை மூடி அப்படியே அமருங்க. நீங்க இப்ப எந்த சித்தரை வழிபாடு பண்ண போயிருக்கீங்களோ, உதாரணத்துக்கு கருவூரான்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா அப்படியே நேரா போய் உட்கார்ந்தீங்க, ஸ்ரீரங்கத்திலேயோ அல்லது தஞ்சை பெரிய கோயில்லையோ அல்லது உங்க வீட்டுல அவருடைய படத்தின் முன்பாகவோ அமர்ந்தீர்கள். கண்ணை மூடுனீங்க, அப்படியே இப்ப அப்படியே அவர் வர்றார், கருவூரார் அப்படியே வர்றார். வந்து என்னப்பா வேண்டும் அப்படின்னு அவர் கேட்கிறார். என்ன மகனே வேண்டும் அப்படின்னு கேட்கிறார். இல்லை என்ன மகளே வேண்டும் அப்படின்னு கேட்கிறார். இப்போ உங்களுடைய கஷ்டத்தை சொல்லுங்க. உங்களுக்கு என்ன நோய் வந்திருக்கிறது, இயற்கை உங்களுக்கு என்ன கொடுக்கவில்லை, நீங்க உங்களுக்கு வந்து வேலை வேண்டுமா, வெளிநாடு செல்ல வேண்டுமா, பொருளாதார பிரச்சனையா, கணவன் மனைவி பிரச்சனையா, இல்லற வாழ்க்கையில் ஏதேனும் இன்பம் இல்லையா, அல்லது பொருளாதாரத்தில் பிரச்சனையா, இடம் பூமி சம்பந்தப்பட்ட பிரச்சனையா, ரத்தத்தில் ஏதேனும் பிரச்சனை இருக்கிறதா, ரத்தம் சம்பந்தப்பட்ட பிரச்சனையா, அல்லது அடிக்கடி விபத்து நடந்து கொண்டே இருக்கிறதா, வம்பு வழக்குகள் நடைபெறுகிறதா, மண் ரீதியான கேஸ் கோர்ட்ல ஏதாவது நடக்கிறதா, அந்த மாதிரி உங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்கிறதோ அந்த பிரச்சனையை ஐயா நீங்க வந்து ரங்கநாதனிடமோ எம்பெருமானிடமோ சொல்லி எனக்கு வந்து இந்த பிரச்சனையை நீங்க சரி பண்ணி கொடுக்கணுங்கய்யா அப்படின்னு கண்ணீர் விட்டு அவருடைய பொற்பாதங்களை சரணடையுங்க. மிகப்பெரிய ஒரு வளம் கிடைக்கும். வீட்டுல வந்து ஒரு நாள் வந்து இந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்க, மற்ற நாள் வந்து வீட்டுல உட்காருங்க. அவரோட போட்டோ, இந்த 3 சித்தர்களுடைய போட்டோ வாங்கி வீட்டுல வைங்க. வீட்டுல வச்சு அவங்கள அப்படியே சாமி கும்பிடுங்க. இப்ப அப்படியே வீட்டுல அப்படியே கற்பனை பண்ணுங்க, 3 பேரும் உங்க வீட்டுக்கு வர்றாங்க. நினைச்சு பாருங்க, ஒரு சித்தர் நம்ம வீட்டுக்கு வர்றோம்னா எவ்வளவு பெரிய விஷயம். இப்ப 3 பேரும் உங்க வீட்டுக்கு வர்றாங்க, 3 பேரும் அப்படியே உங்க வீட்டுல நிக்கிறாங்க. நீங்க அப்படியே கண்ணை மூடி உட்கார்ந்துருக்கீங்க. 3 பேரும் வந்து உங்களுக்கு என்ன வேணும்னு கேக்குறாங்க. உங்களுடைய வேண்டுதலை சொல்றீங்க. 3 பேரும் உங்களை ஆசீர்வாதம் செய்கிறார்கள், உங்களுக்கு அருளப்பட்டது அப்படின்னு சொல்றாங்க. உங்கள் வாழ்க்கையில் வேறு என்ன வேண்டும்? தெய்வத்தினால் ஆகாதெனினும் முயற்சிதன் மெய்வருத்த கூலி தரும். நீங்க வந்து திருவள்ளுவர் வந்து தெய்வத்தினால் ஆகாதுன்னு எங்கேயுமே சொல்ல, ஒரே ஒரு இடத்துல சொல்றார், தெய்வத்தினால் ஆகாதெனினும் முயற்சிதன் மெய்வருத்த கூலி தரும். தெய்வமே உனக்கு இது இல்லப்பா, போயிட்டு வாப்பா அப்படின்னு சொல்லிட்டா கூட சித்தர்களை வைத்து தெய்வத்திடமே மீண்டும் வாங்கி விடலாம். அதைத்தான் இந்த சூட்சும வழியெல்லாம். அதனால விருச்சிக ராசிக்காரர்கள் சித்தர்களை படியுங்கள், வாழ்க்கை வளமாக இருக்கட்டும்.
சுகமே சொல்க சாமி. நெஞ்சார்ந்த நன்றி.
சுகமே சொல்க சாமி.